சின்ன குயிலே சின்ன குயிலே சேதி ஒன்று நீ கேளு, ஒரு செய்தி ஒன்று நீ கேளு. அவளை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலைய நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. மாரியம்மன் கோவிலிலே நீ மாவிளக்கு போடையிலே ஏன் மனச பறி கொடுத்தண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டண்டி. சின்ன குயிலே சின்ன குயிலே சேதி ஒன்று நீ கேளு, அவளை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலைய நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. தாழம்பூவு குளத்துக்குள்ள நீ தண்ணி தூக்க போகையிலே நான் ஓந்தாவணியை இழுத்த மச்சான் என்னை தவிக்க விட்டு போனதென்ன? என் மாமன் பெத்த மாறி கொழுந்தே மனச புரிஞ்சி வாடி, அச்சரமா மொத்தம் ஒண்ணு நீ ஆதரவா தாடி. கண்ணே ஒன்ன கண்டதுமே காகிதமா பறக்குறண்டி, காஞ்சி பட்டு சேலை வாங்கி மாமன் வந்து தரவா, உனக்கு மாமன் வந்து தரவா. சின்ன குயிலே சின்ன குயிலே சேதி ஒன்று நீ கேளு, அவளை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலைய நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. என் மாமன் பொண்ணு நீ கேட்டா அத்தனையும் தருவேண்டி, என் மாமன் பொண்ணு நீ கேட்டா அத்தனையும் தருவேண்டி. தங்கத்தில தாலி தந்து தரமாக ஏற்பேண்டி. பருவமழை பொழிஞ்சிடுச்சே பரங்கி பிஞ்சு காய்ச்சிடுச்சே, பருவமழையும் பொழிஞ்சிடுச்சே பரங்கி பிஞ்சு காய்ச்சிடுச்சே. பாக்கு வச்ச எம்மானே தாலி கட்ட வாரேனே, உனக்கு தாலி கட்ட வாரேனே. சின்ன குயிலே சின்ன குயிலே சேதி ஒன்று நீ கேளு. அவளை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலைய நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவு தர சொல்லு. மாரியம்மன் கோவிலிலே நீ மாவிளக்கு போடையிலே ஏன் மனச பறி கொடுத்தேண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி, உன்மேலே மல்லிகைப்பூவை தூக்கி போட்டேண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி. சின்ன குயிலே சின்ன குயிலே சேதி ஒன்று நீ கேளு. அவளை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலைய நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவு தர சொல்லு. தந்தன்னா தனன்னா தந்தன்னா தன தந்தன்னா தந்தன்னா தன தன.